Malaysia காவல்துறையில் 38 ஆண்டுகள் சிறப்பாக சேவையாற்றிய ஏஎஸ்பி துவான் ராஜேந்திரனின் பணி நிறைவு விழா மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. பணிக்காலத்தில் யாரிடமும் நான் கை நீட்டியது இல்லை. என் தந்தை போதித்த ஒழுக்கமே என்னை நேர்த்திப்படுத்தியது. என் சமுதாயத்திற்காக என் கடைசி மூச்சு உள்ளவரை சேவையாற்றுவேன் என துவான் ராஜன் தமது உரையில் தெரிவித்தார். ஓய்வு என்பது பணிக்குத்தான், உங்களுக்கோ அது இல்லை. சமூக ஊடகங்களில் பிரபலமாக இருக்கும் நீங்கள் சமுதாயத்தோடு எப்போதும் இணைந்து பணியாற்றுவீர்கள் என வாழ்த்துரை வழங்கிய டிசிபி டத்தோ சசிகலா தேவி தெரிவித்தார். பணியில் இல்லாத போதும் மக்கள் ஒருவரை கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடப்படும் மனிதர் நீங்கள். உங்கள் பணி நிறைவு விழாவில் கலந்து கொண்ட கூட்டம் அதற்கு சான்றாக அமைகின்றது. உண்மை, உழைப்பு, உயர்வு என்பவற்றை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தீர்கள். இது உங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என டத்தோஸ்ரீ சரவணன் புகழாரம் சூட்டினார். துவான் ராஜனின் சமுதாய சேவையை பட்டியலிட முடியாது. குறிப்பாக கால்பந்து துறையில் மீஃபா சிறந்த அடைவு நிலையை பதிவு செய்ய பெரும் பங்காற்றி இருக்கிறார் என டத்தோ டி மோகன் தமது உரையில் தெரிவித்தார். இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் Tan Sri Rena Duraisingam, Dato T Murugaiah, senator Dato Sivaraj Chandran, Dato Rena Ramalingam, Dato Sri Jeyendran, Dato Sri Theiveekan, Dato Param உட்பட 600க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு அவருக்கு உற்சாக வாழ்த்தினை தெரிவித்தனர். காவல்துறையில் நேர்மையுடன் ஒழுக்கத்துடன் பணியாற்றிய ஏஎஸ்பி ராஜேந்திரனின் பணி நிறைவு விழா ஒரு மக்கள் திருவிழாவாக மாறியது.